வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணம் சொல் செயலால் எல்லோருக்கும் நன்மை தர என்ன எண்ணியபடி செய் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம் சொல் செயல் மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் என்றோ மன்றோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பமில்லா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். இதற்கு முரணானவை எல்லாம் புத்திமிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. பாரதியார் சொல்லும்போது எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்று சொல்லி சொல்றாங்க. தெய்வப்புலவர் சொல்லும்போது எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? எண்ணம் சொல் செயலால் எல்லோருக்கும் நன்மை தர என்ன எண்ணியபடி செய் என்று சொல்லி சொல்றாங்க. நாம சுவரகம் சொர்க்கம் நரகம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இவங்க இந்த எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க. ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம் எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அதுதான் புண்ணிய செயல். அதற்கு புறம்பானவை எல்லாம் புத்திமிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார் என்று சாமிஜி சொல்லி சொல்றாங்க. நாம செய்யக்கூடிய நல்ல செயல்கள் அனைத்தும் 6 அடுக்குகள்ல இந்த உடல்ல பதியுது. நம் பரு உடல்ல செல்கள்ல விரிவு சுருக்க பதிவாக, மூளையில எண்ண பதிவாக, ஜீவகாந்தத்துல உயிர் சக்தி உடல் சக்தியில பிரதிபலிப்பு பதிவாக, அந்த உயிர் சக்திக்கு காரணமாக இருக்கக்கூடிய இறை துகள்கள்ல நுண்ணியக்க பதிவாக, கருமையத்துல தரப்பதிவாக, வான்காந்தத்துல சமுதாய பதிவாக, இந்த 6 அடுக்குகள்ல பாசிட்டிவான நம்முடைய அந்த பதிவுகள் எல்லாம் பதிந்திருந்ததுன்னா அதுதான் சுவரகம் சொர்க்கம். சொர்க்கம் நரகம்னு தனியா ஒன்றும் கிடையாது. சிறு பிராயத்துல ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி பள்ளிகளுக்கு போகும்போது அங்க பெட்டி கடைகள்ல சொர்க்கம் நரகம் என்று சித்தரிக்கப்பட்ட படங்கள் போட்டிருப்பாங்க. நல்லது செய்யறவங்களுக்கு சொர்க்கம் என்றும், அதற்கு புறம்பாக செய்பவர்களுக்கு எல்லாம் துன்பம் தரத்தக்க நன்மைக்கு புறம்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை படங்களை காட்டி நமக்கு பயபக்தியை ஏற்படுத்தி நல்ல எண்ணம் எண்ணணும், ஒழுக்கத்தோடு வாழணும் என்பதற்காக அவர்கள் அதை நமக்கு உணர வைத்தாங்க. ஒரு 6 அடிப்படையில தான் மனிதர்களுக்கு எண்ணம் தோன்றுது. என்னன்னா தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த 6 அடிப்படையில தோன்ற எண்ணங்கள்ல தேவை, தெய்வீகம் என்ற அந்த ரெண்டையும் நாம நேரடியா நிறைவேற்றி கொள்ளலாம். அதே போல பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த 4ல நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளணுங்க. அதற்கு புறம்பானதெல்லாம் நாம நீக்கிக் கொள்ளணும். மனித தேவைகள் என்பது என்னன்னா, பசி, தாகம், தட்பவெப்ப ஏற்றத்தாழ்வு, உடற்கழிவு வெளியேற்றம், தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கிடும் பசி, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சுக்கிலம், நோக்கினீர், அபானவாய்வு, நுவல் சுவாசத்தோடீரேர், தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தந்தான் அடக்கினானே என்று இந்த 14 செயல்கள் நம்ம தேவை. நாம் வாழும் காலம் வரையிலும் இந்த தேவையை அலைமுறை காத்து நிறைவேற்றி கொண்டு வாழும்போது நமக்கு நன்மை தரும். அதற்கு புறம்பாக நாம செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அந்த தேவைகளை புரிந்து கொண்டு அளவோடு, அளவுமுறை மீறாம, மாறாம, வீணாக அனுபவிக்காம, அலட்சியப்படுத்தாம அளவுமுறை காத்து வாழ்றது தான் சிறப்பு. அதே போல தெய்வீகம், நம் உடலால, நம்முடைய பொருளாதாரத்தால, நம்முடைய அறிவாட்சி தரத்தால மற்றவர்களுக்கு என்ன உதவி நாம செய்ய முடியுமோ அதை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருக்கணும். அப்பர் பெருமான் சொல்லும்போது என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லி சொல்றாங்க. வேதாத்திரி மகரிஷி அவங்க முழுமையாக தன்னை இந்த உலகத்துக்கு தொண்டுக்காக அர்ப்பணிச்சாங்க, ஈகைக்காக, பிரம்மச்சரியம் ஏற்று. நான் இதை ஏன் இங்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த தேவை தெய்வீகத்தை நிறைவேற்றி வாழணும். பழக்கத்துல, சூழ்நிலையில, பிறர்மன தூண்டுதல்ல, நம் கருவமைப்பிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு உணர்வுகளை, எண்ணங்களை நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற அளவுல நாம தற்சோதனை செய்து வாழ்வது சிறப்பு என்று சொல்லி சாமி நாற்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? எண்ணம், சொல், செயலால் எல்லோருக்கும் நன்மை தர என்ன எண்ணியபடி செய். எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் என்று மகாகவி சொல்றாங்க. அதே தெய்வப்புலவர் சொல்லும்போது எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணிய திண்ணியராக பெறின் என்று சொல்லி சொல்றார். இதை புரிந்து நாம் வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.